இதுதான் ராமேஸ்வரம். ராமேஸ்வரத்தில் உள்ள ராமநாத சுவாமியினுடைய ராஜகோபுரம் இதான். இன்று ஒரு நாள் விடுமுறை. நம்ம இன்றைக்கி இங்கே ராமேஸ்வரத்தில் உள்ள போட் சவாரி செய்ய போகிறோம். இதுதான் அக்னி தீர்த்தம். ராஜகோபுரத்துலேருந்து நேராக வந்தோம்னா இந்த அக்னி தீர்த்தம் வருவோம். இதிலேருந்து கடற்கரை ஓரமாக நம்ம ஒட்டியே போனோம்னா அந்த போட் சவாரி வந்துடும். இப்போ இங்கே வந்துட்டோம். இந்த மாதிரி இருக்கும். அங்கேயே அறிவிப்பு வச்சுருப்பாங்க. ஒரு நபருக்கு டிக்கெட் 100 ரூவா. போட் வந்துருச்சு. இப்போ நம்ம அங்கே போக போகிறோம். காலை 6 மணி முதல் மாலை 5:30 வரைக்கும் தான் அந்த போட் சவாரி செய்வாங்க. நம்ம டிக்கெட் வாங்கிட்டோம். எல்லோரும் வரிசையில் நிற்காங்க. நம்ம போக போகிறோம். நடந்து அப்படியே மெல்ல மெல்ல போகிறோம். சின்ன பாலம் மாதிரி போட்டிருப்பாங்க. இதுலேருந்து தான் அந்த கப்பலுக்கு நம்ம போவோம். அப்படியே சுற்றி ஒரு நல்ல ஒரு வீடியோ எடுத்தாச்சு. நல்லா 4-5 வாட்டி சுற்றி சுற்றி ஒரு வீடியோ எடுத்துட்டோம். 1.5 வருஷத்துக்கு முன்னாடி நான் இங்கே வந்தேன். அப்போ போகணுன்னு ஆசைப்பட்டேன். ஆனால் முடியல. இப்போ தான் போகிறேன். அப்படியே மெது மெதுவாக நடந்து போனேன். வீடியோ எடுக்க எப்படியோ கூச்சப்பட்டுக்கிட்டே எப்படியோ நல்ல வேலையை எடுத்து முடிச்சிட்டேன். அந்த இடத்துல அந்தளவுக்கு யாரும் இல்லை. ஏன்னா அங்கே எல்லோரும் கொஞ்சம் முன்னாடி போயிட்டாங்க. இந்த கப்பலில் தான் நம்ம இன்றைக்கி போக போகிறோம். கப்பலுக்குள்ளே ஏறியாச்சு. கப்பலுக்குள்ளே வந்து நம்ம இப்போ வந்து நல்லா உட்காந்துட்டோம். வீடியோ எடுக்க கூச்சம்தான். ஆனால் எப்படியோ ஒரு வழியாக எடுத்து முடிச்சிட்டோம். கப்பல் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து போகுது. வீடியோ எடுக்கும்போது கையிலேருந்து நழுவி விழுந்து ஃபோன் கடலுக்குள்ளே விழுந்துருமோன்ற ஒரு பயத்தோடு தான் வீடியோ எடுத்தேன். கடலுக்குள்ளே கப்பல் கவுந்து விழுந்துருமோன்ற பயமும் இருந்துச்சு. ஃபோன் நழுவி கடலுக்குள்ளே விழுந்துருமோன்ற ஒரு பயமும் இருந்துச்சு. அது ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு எனக்கு. தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஒரு இரும்பு கம்பியில் செஞ்ச மாதிரி ஒரு பெரிய டவர் இருக்குது. அது என்ன டவருன்னு நீங்கள் தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்கள். தூரத்துலேருந்து பார்க்கும்போது 4 கோபுரமும் நல்லா அழகாக தெரிஞ்சது.
இது வர கூட்டு வருவாங்க. இதுக்கடுத்து அப்படியே கப்பலை ஒரு சுற்று சுற்றி அப்படியே நம்ம ஏறின இடத்துல இறக்கி விட்டுருவாங்க. நான் மொத மொத ஏறினனால எனக்கு இது கொஞ்சம் புதுசாக நல்லா இருந்துச்சு பார்க்க. டவர் என்னன்னு கொஞ்சம் தெரிஞ்சால் சொல்லுங்கள் யாராவது. இப்போ பாருங்கள், நாலு கோபுரமும் நல்லா தெரியும். இதெல்லாம் பார்க்குறதுக்கு காலையில் 5 மணிக்கெலாம் வீட்டிலேருந்து எஞ்சி 7 மணிக்கு பஸ் ஸ்டாண்டு போய் 8 மணிக்கு தான் பஸ்ஸே வந்துச்சு. அங்கேருந்து ராமேஸ்வரம் பஸ் ஸ்டாண்டு வர்றதுக்கு மணி 1:45 ஆயிடுச்சு. கப்பலில் பின்னாடி இருந்து ஒரு பைப்லேருந்து தண்ணி வந்துக்கிட்டே இருந்துச்சு. அது எதுக்காக வந்ததுன்னே எனக்கும் தெரியல. கொஞ்சம் தெரிஞ்சால் சொல்லுங்கள் நீங்கள். நம்ம பார்த்த அக்னி தீர்த்தம் தெரியுதா? கப்பல் நம்மளை இறக்கி விடுறதுக்காக வந்துக்கிட்டு இருக்கு இப்போது. கப்பல் நல்லா அப்படியே அழகாக திரும்பும் பாருங்கள். கப்பல் வந்து நின்றுச்சு. நம்ம ஏறின இடத்துலையே நம்ம இறக்கி விடுறதுக்காக கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க கப்பலை. இதில் கப்பலை நிறுத்துகிற வீடியோவை நான் கடைசியாக உங்களுக்கு காட்டுறேன். ஒரு ரவுண்டு முடிச்சிட்டேன். மறுபடியும் 100 ரூபா கொடுத்து இன்னொரு வாட்டி நான் போனேன். இரண்டாவது ரவுண்டில் இந்த கோவில் கோபுரத்தை எடுக்கிறதுக்காக மறுபடியும் 100 ரூபா கொடுத்து போட்டில் ஏறினேன்.
இப்போ தான் பாருங்கள் கப்பலை எப்படி நிப்பாட்டுறாங்கன்றதை பாருங்கள். ஒரு கயரை தூக்கி போடுவாங்க, அதில் அப்படி கப்பல் நின்றும். டயரையும் கொண்டு வந்து அண்டை கொடுப்பாங்க. இதோ கயரை தூக்கி போட்டு அதில் அப்படியே நிப்பாட்டிடுவாங்க. இந்த இடத்துல டயர் இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோதான், ரெண்டாவது ரவுண்டு முடிஞ்சிருச்சு. எல்லோரும் இறங்க ஆரம்பிச்சிட்டோம். ஒரு ஆள் தான் போனேன். முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். நம்ம இப்போ வீட்டுக்கு போகணும். இந்த காணொலியை கடைசி வரை பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. சிவா போட்டிங் ராமேஸ்வரம். காசு கட்டி டிக்கெட் வாங்கிட்டோம், அதுக்கப்புறமா நீங்கள் டிக்கெட் வேண்டாம்னு சொன்னீங்க அப்படின்னா நீங்கள் பணத்தை திரும்ப பெற முடியாது. அக்னி தீர்த்தம் வந்துட்டு இங்கேருந்து நேராக கோயிலுக்கு முன்னாடி போனோன்னா அங்கே ஆட்டோ இருக்கும். அங்கே 100 ரூபா கொடுத்து அங்கேருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு போக வேண்டியதான். ராஜகோபுரத்தை மறுபடியும் பார்த்தாச்சு. அவ்வளோதான், பயணம் முடிந்தது. ரொம்பவே நன்றி.